ஆடி பிறந்துட்டாலே வந்து periyapalayathamman கோவில் அந்த ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்குமே எப்பவுமே கூட்டமா தான் இருக்கும்.
ஆமா. ஆமா.
இந்த கிழமை நாட்கிழமை இல்லாம போவாங்க.
ஆமா. அவங்க அம்மாவும் ஒண்ணா இருக்கிறனாலயும், அவங்களுக்கு பிரச்சனை வந்துட்டனாலயும், அதனால வந்து தன்னுடைய 4 குழந்தைங்களை கூப்பிட்டு கொல்ல சொல்லும்போது, பெத்த தாயை நான் கொல்ல மாட்டேன்ட்டாங்க.
கழுத்தை வெட்டிட்டு
என்னோட உண்மையான குழந்தை பரசுராமன் வா அப்படின்னா வெட்டிடுவாரு. வெட்டின உடனே வந்து உனக்கு என்ன வரம் கேளு தரேன்னும் போது எனக்கு என் அம்மா தான் வேணும்.
அம்மா தான் வேணும். இன்னொரு விஷயமும் இருக்கு.
ஸோ அங்க
குழந்தை பிறந்தவங்க குழந்தை வேணுங்கிறவங்க தான் அதை கட்டணுமா, இல்ல என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்களும் முந்தி கிழிச்சு கட்டிக்கலாமா?
பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டுறவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து மொட்டை கொடுக்கறது தான், முடிக்காணிக்கை தான்.
ஓகே, அவங்க சந்ததி நல்லா வளரணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்?
அவங்க சந்ததி வாழ்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல வந்து ஐதீகமே இருக்கா. ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி அங்க போய் பொங்க வச்சு இப்ப வரைக்கும் அந்த மண்ணுக்கால மிதிச்சு, அந்த மண்ணை மிதிச்சு கையெடுத்து கும்பிட்டுட்டு போனவங்க, அதாவது குறையோட வந்தவங்க, குறை நிவர்த்தியாகி போனவங்க தான் நிறைய.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நேயர்கள் கேட்ட தெய்வங்கள் வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெரிய பாளையத்தம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டது பெரிய பாளையத்தம்மனோட வரலாறை பத்தி சொல்லுங்க, அவங்கள வந்துட்டு எப்படி கும்பிடணும், எப்படி வழிபடணும், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படிங்கிற விஷயமெல்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்களோட வரலாறு பத்தி கேட்டிருந்தீங்க. ஒரு தரப்பினர் என்ன சொல்வாங்கன்னா பரசுராமரோட அம்மா தான் periyapalayathamman அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்வாங்கன்னா தேவகியோட 8வது குழந்தை, அதாவது கிருஷ்ணரை கொண்டு தூக்கிட்டு போயிருவாங்க. கிருஷ்ணரை தூக்கிட்டு போயிட்டு ஒரு குழந்தை வைப்பாங்களே, ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை தான் பெரிய palayathamma அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. பெரிய பாளையத்தம்மாவை பத்தின வரலாறுகள் என்னங்கிறத நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
பெரிய பாளையத்தம்மாவை பத்தின வரலாறுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. இவங்க பரசுராமரோட அம்மாவா, இல்ல அந்த கிருஷ்ணரை தூக்கிட்டு போனவன ஒரு பெண் குழந்தை வைப்பாங்களே, அந்த பெண் குழந்தை தான் வந்து இந்த பெரிய பாளையத்தம்மாவா? பெரிய palayathamma யாரு? அவங்க ஏன் இங்க வந்து ரெட் ஹில்ஸ் போற ரோட்ல தான் அவங்க இருப்பாங்க, அங்கதான் அந்த கோவில் இருக்கு, அங்க வந்து இருக்காங்க. அந்த கோவில்ல வந்துட்டு பார்த்தா நிறைய நேர்த்தி கடன்கள் செலுத்துவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வேப்ப இலை கட்டிப்பாங்க, அங்க பிரதேசம் பண்ணுவாங்க. நிறைய அந்த அம்மன் பத்திரகாளி, காளி அம்மனுக்கு என்னென்ன பண்ணுவோமோ அது ஃபுல்லாமே வந்து periyapalayathamman கோயில்ல பண்ணுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அவள் உடம்பு பார்த்தாலே இவ்வளவு தூரத்துக்கு தான் இருக்கும், தலையில இருந்து இவ்வளவு தூரத்துக்கு தான் இருக்கும், காலு கீழே ஒரு ஸ்டாச்சு மாதிரி இருக்கும். ஸோ அவளை பாக்குறதுக்கு மக்கள் எந்நேரமும் கூட்டமா இருக்கிற ஒரே கோவில் எதுனா periyapalayathamman தான். நார்த்து சைடு இருந்தும் கூட்டம் கூட்டமா வருவாங்க, தெற்கு சைடு இருந்தும் கூட்டம் கூட்டமா வருவாங்க. அந்த பெரிய பாளையத்தம்மாவோட வரலாறை நம்ம YouTamil நேயர்களுக்காக தெளிவா சொல்லுங்களேன்.
ஸோ YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். periyapalayathamman பாளையம்னா படையலுன்னு அர்த்தம். பெரிய படை வீடு இதுன்னு அர்த்தம்.
சோ படை வீடு.
ஆமா, அம்மன்கள்லே வந்து பெரிய படை வீடு அப்படின்னா periyapalayathamman.
சரி,
ஸோ இந்த palayathamman வந்து பாத்தீங்கன்னா 3 தேவிகள் அடங்கியது இந்த palayathamman. நீங்க சொன்ன மாதிரி பரசுராமனோட அம்மாவும் இவங்க தான், தேவகியோட 8வது குழந்தையும் இவங்க தான். அதுக்கு சாட்சியே அந்த கோவில்ல பரசுராமனுடைய சிலையும் இருக்கும், இடது சைட்ல கிருஷ்ணர் அந்த நாகத்து மேல நிக்கக்கூடிய ஒரு காட்சியும் இருக்கும்.
இருக்கும். ம் ம் ம்
ஸோ இந்த கோவில் அப்படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியா அப்படின்னு சொல்லணும்னாக்கா ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 12 மாசம்.
ஆமா.
அதுல வந்து சித்திரை மாசத்துலேருந்து ஆடி மாசம் வரைக்கும் அம்பா ரேணுகா தேவியா இருப்பா.
ஓ,
ஆவணி மாசத்துலேருந்து
ரேணுகா தேவினா அந்த மாரியம்மன் நான் மாறினவங்க தானே ரேணுகா தேவி அம்மா.
ஆமா, பரசுராமரோட அம்மா இருப்பா. ஆவணி மாசத்துலேருந்து கார்த்திகை மாசம் வரைக்கும் பத்ரகாளியா இருப்பா.
காளியம்மனா.
அதே மார்கழி மாசத்துலேருந்து பங்குனி மாசம் வரைக்கும் அம்பாள் வந்து கிருஷ்ணரோட தங்கச்சியா இருப்பா.
ஓகே.
அதான் ஆடி பிறந்துட்டா திருவிழா தேரோட்ட காளிக்கு என்னென்ன செய்வாங்களோ அதெல்லாம் செய்வாங்க.
சோ அங்க எப்பவுமே ஆடி பிறந்துட்டாலே அம்பிகை, ஆடி மாதம் அம்பிகை மாதம்.
ஆமா
ஆடி பிறந்துட்டாலே வந்து periyapalayathamman கோவில் அந்த ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்குமே எப்பவுமே கூட்டமா தான் இருக்கும்.
ஆமா ஆமா
இந்த கிழமை நாட்கிழமை இல்லாம போவாங்க.
ஆமா.
ம்.
அதே போல எந்த குலத்துல பிறந்திருந்தாலும் அவங்க முறைப்படி குலதெய்வத்துக்கு ஒரு மொட்டை அடிப்பாங்க, திருப்பதிக்கோ இல்லை அவங்க இதுபடி ஒரு மொட்டை அடிப்பாங்க. 3வது மொட்டை பெரியபாளையத்தம்மனுக்கு தான். இன்னமும் பலருடைய வழக்கத்துல இது ஒண்ணு இருக்கு.
ஓகே.
ஸோ குழந்தை பிறந்த குழந்தைக்கு எல்லா தெய்வமும் கும்பிட்டாலும் ஒரு மொட்டை பெரியபாளையத்துக்குன்னு வச்சிடுவாங்க அவங்க.
ம் ம்
ஏன்னா நம்மளோட சந்ததியை காப்பாற்றக்கூடியவங்க அவங்க.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பரசுராமருடைய கதை நிறைய வாட்டி பேசியிருக்கோம். ஜமதக்னி முனிவரும் அவங்க அம்மாவும் ஒன்றா இருக்கிறனாலையும் அவங்களுக்கு பிரச்சனை வந்துட்டனாலையும் அதனால வந்து தன்னுடைய 4 குழந்தைங்களை கூப்பிட்டு கொல்ல சொல்லும்போது பெத்த தாயை நான் கொல்ல மாட்டேன்ட்டாங்க.
கழுத்தை வெட்டிட்டு
என்னோட உண்மையான குழந்தை பரசுராமன் வா அப்படின்னா வெட்டிடுவாரு. வெட்டின உடனே வந்து உனக்கு என்ன வரம் கேளு தரேன்னும் போது எனக்கு அம்மா தான் வேணும் அப்படின்னுவாரு.
அம்மா தான் வேணும்.
ஸோ அப்போ வந்து வேற ஒரு தலையை எடுத்து வச்சுட்டது போல அப்போ ரேணுகா தேவியா அவதரிச்சவங்க தான் இந்த periyapalayathamman. ஸோ அவங்க அந்த தலையை மட்டும் எடுத்து வச்சு கும்பிட்டதாக ஒரு ஐதீகம்.
சோ அதனாலதான் அங்க தலை மட்டும் இருக்கா?
ஆமா, அதான் பரசுராமருடைய அம்மா.
சரி, ஓகே.
அதாவது தலை வெட்டப்பட்டு வேறு தலை வைக்கப்பட்டவர் ரேணுகா தேவி.
ம்.
அவங்க அம்மாவோட தலைன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதுதான் இங்க இருக்கிறது.
ஓ, பெரிய palayathamman.
ஆமா.
ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கம்சன் வந்து தன்னுடைய தங்கச்சி தேவகிக்கு கல்யாணம் பண்ணி தேரோட்டை இழுத்துட்டு வரும்போது அசரீரி குரல் வந்து இவளோட 8வது குழந்தை ஒண்ணு கொல்லும் அப்படின்னு ஒரு வாக்கு சொன்னதுக்கு அப்புறமா தங்கச்சியே இல்லாம போட்டோன்னு வெட்ட போனவர். அதாவது மாட மாளிகையோட வசதியா கல்யாணத்தை பண்ணி ஊர் மக்களுக்கு காட்சிக்கு கூட்டிட்டு வராரு. தான் உயிருக்கு கண்டோன்னா தங்கச்சியே வெட்ட போகும்போது அப்ப தங்கச்சியுடைய கணவர் சொல்றாரு, இல்ல இல்ல எங்களோட குழந்தை எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றோம், எங்களை கொல்லாத அப்படின்னா சிறைச்சாலையில வைக்கிறாங்க.
சிறைச்சாலையில வைக்கிறாங்க.
ஒவ்வொரு குழந்தையா பிறக்குது. 8வது குழந்தை பிறக்கும் போது இந்த உலகத்திலே முதல் முதல்ல டெஸ்ட் டியூப் பேபி அப்படிங்கிறது அதுதான். இந்த வயசுல இந்த குழந்தைய தீபமாக்கி எடுத்துட்டு போய் அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து வச்சது ஒரு இது இதுல இருக்கு. அதே போல இந்த குழந்தை வந்து பெண் குழந்தைய பிறந்துட்டானான்னு கம்சன் வந்து கொல்ல போகும்போது அந்த, ஏன்னா கம்சனுடைய குலதெய்வம் வந்து காளி.
ஆமா.
அப்போ வந்து கொல்ல போகும்போது அவ காளி ரூபமா எடுத்து அவ வந்து அந்த நேரத்துலயும் கம்சனுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு போவா. உன் குழந்தை வந்து இந்த ஊர்ல வளருது, ஸோ நீ உன்னை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மறைஞ்சு அந்த ஒளி வந்து அங்கிருந்து வந்து விழுந்த இடம் தான் periyapalayam.
ஓ, periyapalayam.
இப்ப நம்ம periyapalayam பேரு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
அப்ப ஒரு இடத்துல வெட்ட வெளியில வேப்பல காட்டுக்குள்ள விழுந்த துளி அது.
ம்.
ஸோ அது துளி விழுந்து பல நூற்றாண்டுகள் பல ஜென்மங்களுக்கு அப்புறமா அங்க வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து ஆந்திராலேருந்து வளையல் வியாபாரிகள்லாம் வருவாங்க. அதாவது இந்தியாவிலே வந்து நீங்க பாத்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் மஞ்சள் குங்குமம் நம்ம காசு கொடுத்து தான் வாங்குவோம்.
ஆமா.
கருவறையில மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க. ஆனா இந்த periyapalayam இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்துல எந்த வளையல்காரன் கால் எடுத்து வச்சாலும் ஒரு டசன் வளையல் வாங்க, அரை டசன் வளையல் வாங்கினாலும் அவன் மஞ்சள் குங்குமம் இலவசமா கொடுக்கணும்.
இல்ல, அதுல வச்சே கொடுப்பாங்க.
கொடுக்கணும்.
ஆமா.
அதான் ஐதீகம். அந்த இது முறை பண்ணக்கூடியது வந்து இந்த இடத்துல மட்டும்தான்.
ம். ம். ம்.
அப்ப இந்த வளையல்கார் வந்து எல்லாம் வித்துட்டு போகும்போது ஒரு நாள் வந்து வளையல் வந்து விற்க வராரு. விற்க வரும்போது அவர் வளையல் பெட்டியை வச்சுட்டு நைட் ஆயிடுச்சுன்னு அங்கேயே ஒரு வெட்ட வெளியில படுக்கிறாரு. படுக்கும்போது காலையில விடிஞ்சு பார்த்தா வளையல் தான் காணும். எங்க போச்சுன்னு சொல்லி உள்ள தேடி பார்க்கும்போது அவருக்கா தோணிருக்கு, சரி இந்த பாம்பு புத்துக்குள்ள இருக்கா பார்க்கலாம்னு எட்டி பார்க்கும்போது அதுக்குள்ள இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் பயந்து அவர் போயிட்டாரு, எடுக்கல அந்த வளையல் பெட்டியை.
ம்.
ஊருக்கு போயிட்டாருன்னா நைட்டு தூங்கும்போது கனவுல வந்து அம்பாள் வந்து அதுக்குள்ளதான் நான் இருக்கேன், என்னை எடுத்து வச்சு கும்பிடுங்க, உங்க வம்சத்தையே நல்லது பண்ணி கொடுப்பேன், உங்க மக்களையும் நான் காப்பாத்துவேன் அப்படின்னா அவர் அங்கேருந்து அடுத்த நாள் கிளம்பி வராரு. கிளம்பி வரும்போது ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு பேசும்போது அந்த வளையல்காரர் தான் அதை இடிக்கிறார். இடிச்சு எடுக்கும்போது அந்த இடிப்பட்டது வந்து அந்த சுயம்பு லிங்கமா இருக்கக்கூடிய அம்பாளோட நெத்தியில பட்டு ரத்தம் வந்துச்சாம்.
ஸோ அந்த அது இன்னும் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இன்னும் இருக்கு.
ஆ.
இன்னும் நீங்க அபிஷேகம் பண்ணும்போது, மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த கோடு இருக்கும்.
ஸ்கார் இருக்கும். ஆ.
அதை இடிச்சுட்டு அது அவர் அழுதுட்டார், ஐயோ என்ன பாவம் பண்ணிட்டேன்னு தெரியல என்ன போது அதுக்கான பரிகாரங்கள் எல்லாம் பண்ணி எடுத்து வச்சு ஃபர்ஸ்ட் சாதாரண ஒரு சிலையாக தான் அங்கே இருந்துச்சு. அதை வந்து கும்பிட கும்பிட எல்லாருக்கும் பலன்கள் அதிகரிக்க அதிகரிக்க அதுல சக்தி மடம், இது ஸ்தல மரம், குளம் எல்லாம் சுத்தி பெருசா கட்டிட்டாங்க.
சக்தி கோலம். ம்.
இப்ப வரைக்கும் அந்த மண்ணுக்கால மிதிச்சு, அந்த மண்ணை மிதிச்சு கையெடுத்து கும்பிட்டுட்டு போனவங்க, அதாவது குறையோட வந்தவங்க, குறை நிவர்த்தியாகி போனவங்க தான் நிறைய பேர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய திருமண தடைகள், அதாவது இதுக்கு ஒரு கதையும் இருக்கு. அதாவது வந்து மீனவர்கள்லாம் மீன் பிடிக்க போயிடுவாங்களாம். அப்போ
அவங்கள மீனவர் தெய்வம் கூட சொல்லுவாங்கல்ல.
அதான்
பெரியபாளையத்தம்மனோட இன்னொரு பேர் பார்த்தா மீனவர்களின் தாயின்னு சொல்லுவாங்க.
தாய். ஆமா, அதாவது அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா, இன்னொரு ஒரு பாடல்ல வந்து எப்படி வருதுன்னா, ரேணுகா தேவி அதாவது அம்மாவோட தலையை வெட்டின உடனே அந்த தலையை எடுத்துட்டு வந்து இந்த மீனவர்கள் கிட்ட கொடுத்து தன்னை சரி பண்ணிக்கிட்டதாக ஒரு லைன் ஒரு நூல்ல இருக்கு.
மீனவர்கள்.
ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது.
ம்.
ஆனா வந்து மீனவர்களும் பெரியபாளையத்தம்மனை வந்து பெருசா வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மீனவ பெண்கள்லாம் வந்து அம்பாளோட இதை எப்படி கும்பிடுவாங்கன்னா, மீன் பிடிக்க கணவன்மார்கள் போயிடுவாங்க. போயிட்டு இந்த மாதிரி புயல் காத்துன்னு ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா உடனே தன் தாலியை கழட்டி அம்மா உண்டியல்ல போட்டுட்டு புது தாலியை எடுத்து கட்டிக்குவாங்களாம். உடனே அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம வருவாங்களாம். ஸோ இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்க பாரம்பரிய முறைகள்.
ஓ! ஓகே.
ஸோ இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாண நாள்பட்ட தடை இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் வேண்டிக்கிறது அங்க இங்கே இந்த இந்தியாலே நடக்கிற கோவில்ல அதுதான் ஃபர்ஸ்ட். என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க வருவாங்க, தாலி கட்டிப்பாங்க. கட்டின தாலியை கழட்டி உண்டியல்ல போட்டுட்டு இன்னொரு தாலி கட்டிட்டு போவாங்க.
Okay okay.
தாலி திருமண நாள் அன்னைக்கே அந்த தாலியை அவுத்து போட்டுட்டு அம்பாளோட கயிறை எடுத்து கட்டிட்டு போவாங்க.
ம். ம்.
மாங்கல்ய பலமும் அதிகரிச்சு கொடுக்கும். நம்ம ஜோதிட ரீதியா 2 தார தோஷம் இருக்கு, திருமண தோஷம் இருக்குன்னா அந்த தோஷத்தையும் அதை அழிச்சு கொடுக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் வந்து திருமணம். ரெண்டாவது வந்து எப்பேற்பட்ட நோய்க்கும் வந்து அருமருந்தா இருக்கக்கூடியவ அவ, வேப்பல வாசத்திலே வாழக்கூடியவ அவ.
ம்.
ஸோ அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வேப்பஞ்சேலை சாத்துறது அப்படின்றத வந்து மிகப்பெரிய
இல்ல, நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். நைட் எல்லாம் தங்கி அங்க வேப்பஞ்சேலை சாட்டுறதுக்குன்னே நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா, அதை கட்டி பின்னி வச்சிருப்பாங்க.
வேப்பஞ்சேலை கட்டி பின்னி அது ஒரு வழிபாட்டு முறை நான் பார்த்திருக்கேன். நான் அங்க சிறப்பா நடக்கும்.
ஆமா, அந்த வேப்பஞ்சேலையை கட்டி அந்த அம்பாளோட கோவிலை 3 வலம் வந்து தொட்டு கும்பிடுறது, அதெல்லாம் வந்து நன்றிக்காக செய்யறது தான். அதெல்லாம் இது செஞ்சாதான் நடக்கும்னு கிடையாது. அவங்க வந்து வேண்டிக்கிட்டு அந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குடும்பத்தோட வந்து அவங்க பல பிறந்த குழந்தை வரைக்கும் வேப்பஞ்சோலை சுத்துவாங்க.
ஆ ஆ ஆ.
அதுக்கு அடுத்தது வந்து இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேருடைய பெத்த குழந்தைக்கு 3வது மொட்டையோ 2வது மொட்டையோ பெரியபாளையத்துக்கு தான்.
கண்டிப்பா.
அதே போல கர்ப்பிணியா இருக்கும் போதும் வந்து இந்த கோவில்ல வந்து புத்துக்கு பால் ஊத்துற ஒரு ஐதீகம் இருக்கு, வம்சத்தை வந்து தலைக்க வைக்கிறதுக்காகவும். அதே போல சக்தி பீடம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மரத்துல வந்து எல்லாருமே வந்து தொட்டில் கட்டுவாங்க. தொட்டில் கட்டி பிள்ளை வர்றதுக்காக பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அந்த மரத்துக்கிட்ட நிற்கும் போது அந்த காத்து நம்ம உடம்புக்குள்ள படும்போதே அதோட விஷயங்கள் என்னன்றதை வெளிக்கொண்டு வந்துடும். ஸோ தொட்டியில வந்து இப்போ எல்லாம் வந்து அந்த மரக்கட்டையில இதுலலாம் கட்டுறாங்க, அதெல்லாம் கிடையாது. தான் முந்திய கிழிச்சு அந்த இடத்துல கட்டுறது தான் வழக்கம். அதுதான் ஆரம்ப கட்டத்துல இருந்துச்சு. இப்போ ஏதோ ஃபேஷன் ஆகி இதுக்குன்னு ஒரு விலை வச்சுட்டாங்க.
முந்திய கிளி தான் அந்த இடத்துல என் சந்ததி வளரணும்னு சொல்லி தான் முந்திய கிழிச்சு கட்டி அந்த மரத்தை சுத்தி வலம் வர்றது தான் ஐதீக முறை.
இன்னொரு விஷயமும் இருக்கு. குழந்தை பிறந்தவங்க குழந்தை வேணுங்கிறவங்க தான் அதை கட்டணுமா, இல்ல என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்களும் முந்தி கிழிச்சு கட்டிக்கலாமா?
பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டுறவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து மொட்டை கொடுக்கறது தான், முடிக்காணிக்கை
அவங்க சந்ததி நல்லா வளரணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்?
அவங்க சந்ததி வாழ்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல வந்து ஐதீகமே இருக்கா. ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி அங்க போய் பொங்க வச்சு அம்பாளுக்கு புடவை சாத்தி பசங்களை நிக்க வச்சு அந்த அந்த நெய்வேத்தியத்தை அங்க வச்சுட்டு பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு வர்றது தான் மெயின். மூணாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா தென அரிசி மாவிளக்கு, அதெல்லாம் வந்து சந்ததியரை காப்பாத்தி கொடுக்கக்கூடியது. அதே போல எந்த உறுப்புல வயிற்றுல வச்சிருப்பாங்க சில பேர், தலையில வச்சிருப்பாங்க, எந்த உறுப்பு பாதிப்போ அந்த இடத்துலயும் அந்த மாவிளக்கு போடுவாங்க.
ஓகே, மாவிளக்கு போடுறது சிறப்பு தான்.
ஆமா.
சரி.
ஸோ அதே போல இந்த கோவில்ல இருக்க ஏதாவது எல்லா கோவில்ல வந்து புத்து மண்ணை தொட விட மாட்டாங்க. இந்த கோவில்ல இருக்க புத்து மண்ணை நல்ல ஒரு பட்டு சில்க் காட்டன் பிளவுஸ் பிட்டு எடுத்து அந்த முத்து மண்ணை எடுத்து கட்டி வீட்டில் வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டாங்கனாலே அந்த சுத்தி உள்ளக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் அதை போக்கி கொடுத்துரும்.
ஓகே.
எப்பேற்பட்ட தொழில் நஷ்டமா இருக்கட்டும், வியாபாரத்துக்கு உண்டான அம்பாள்னா இவ தான்.
ஓகே.
இவ கோவில்ல வந்துட்டு வழிபாடு பண்ணி ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு எடுத்துட்டு போய் வியாபார ஸ்தலத்துல வாரத்துக்கு ஒரு மணி நேரம் வர முடிஞ்சாலும் சரி, இல்ல பௌர்ணமி அமாவாசையில வந்துட்டு போனாலும் சரி, வியாபாரத்தை புதுப்பிச்சு கொடுத்துருவா, வளர வச்சும் கொடுத்துருவா. அந்த மண்ணை எடுத்துட்டு போய் வீட்டுல வைக்கிறவங்களுக்கு வீட்டுல என்னதான் சண்டை சச்சரவா இருக்கட்டும், எந்நேரம் பையனும் மருமகளும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பிரிஞ்சிருவாங்களும் பயமா இருக்கு, பிள்ளைங்க எப்ப பார்த்தாலும் நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்கு, கத்திக்கு சொல் பேச்சு கேட்கல, இந்த மாதிரி ஒருத்தரோட ஆக்டிவிட்டிஸ் வந்து வேற மாதிரி மாறுது அப்படிங்கிற போது இந்த புத்து மண்ணை அங்க வைக்கும் போது அதோட அரோமா வந்து அந்த இடத்த வந்து சாந்தப்படுத்தி கொடுத்துரும்.
ஓகே.
அதுதான் மெயின் விஷயமே. நிறைய பேர் வாசல்ல கட்டி வைப்பாங்க, அதை விட பூஜை ரூம்ல வச்சு தினைக்கும் ஒரு வாசனை தூபம் காட்டுறதே பெஸ்டா இருக்கும்.
ஸோ புத்து மண்ணுக்கு அவ்வளோ ஒரு தெய்வீக சக்தி இருக்கு. ஓகே, பாளையத்தம்மாவை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் விஷயமா இல்ல இன்னும் வேற?
இன்னும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உருக்கள் அங்க வந்து விற்பாங்க, ஆணூறு பெண்ணூறு. இன்ன வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த அம்பால வழிபாடு பண்ணி 101 ரூபா முடிஞ்சு வச்சுட்டு அந்த ஆர்கன் சரியானதுக்கு அப்புறமா அதை வந்து வெள்ளிலேயோ இல்லை வசதி இல்லாதவங்க அங்கே வாசல்லே விற்பாங்க ஸ்டீல்ல, அதை வாங்கிட்டு போய் உண்டியல்ல போடுவாங்க. அதே போல இன்னொரு ஒரு தாந்திரிக ராவணன் எழுதுனதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த periyapalayam சொல்லக்கூடிய ஸ்தலத்துல எப்பேற்பட்ட ஒரு ஆணாலையும் ஒரு பெண்ணாலையும் ஒரு மனுஷனுக்கு தொந்தரவு வரக்கூடாது அப்படிங்கிற போது ஒரு ஆண் உருவும் ஒரு பெண் உருவும் வாங்கி அதை நல்லா கட்டிட்டு ஒரு நூலில் எடுத்து கட்டிட்டு எந்த ஆணாலையும் எந்த பெண்ணாலையும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் என் வம்சத்துக்கும் பிரச்சனை வரக்கூடாது. அது சொல்லும் போது அதில் செய்வன அடங்கிறோம், தொழில் நஷ்டம் அடங்கிறோம், திருஷ்டி பார்வை அடங்கிறோம். அதை சொல்லி அந்த உண்டியல்ல போட்டுட்டு அம்பால பார்த்துட்டு வர்றது மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததா இருக்கும்.
நிறைய பேர் கேட்ட மாதிரி பெரிய palayathamma கிட்ட இவ்வளோ சிறப்பு இருக்கு ஸோ நம்ம காணொலி மூலமா மக்கள் பார்த்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. தொடர்ந்து இது மாதிரி நிறைய தெய்வங்களை பத்தி தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.